வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எனக்கு தகவல் வந்தது, இந்த லாரியில் ஒரு ஜீவன் அடிபட்டு வழியில் துடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் வந்ததுங்க. உடனே அந்த இடத்துக்கு நான் போய் பார்க்கும்போது இந்த ஜீவன் உண்மையாலுமே வழியில் ரொம்ப துடிச்சிட்டு இருந்தது. 2-3 நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. யாருக்குமே எடுத்துகிட்டு போகணுன்ற அவேர்னஸ் கூட இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள். நான் உடனே என்ன பண்ணுறதுன்னு எனக்குமே ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த ஜீவன் உடனடியாக ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆக்கணும். ரொம்ப லேட், இப்போயே டிலே ஆகிடுச்சு. 2-3 நாளாக வழியில் துடிச்சிட்ருக்கான். அதனால் உடனே ஆட்டோ வர சொல்லி நான் ஆட்டோவில் ஏற்றிட்டேன். நான் கிருஷ்ணவேணி, பல்லடத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணவேணி சிஸ்டருக்கு நான் ஹெல்ப்பு கேட்டிருந்தேன். இந்த ஜீவனை எப்படியாவது காப்பாற்றணும் சிஸ்டர், காலதாமதம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது அவங்க நீ ராயல் கேர் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போங்க, நான் பேசிடுறேன், அடுத்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக இந்த ஜீவனை காப்பாற்றுறதுக்கு என்னுடைய உதவியும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிஸ்டர் சொன்னதை எடுத்து நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சுங்க. எக்ஸ்ரே எடுத்தாங்க. எலும்பு உடஞ்சிருக்குது, கால் எலும்பு கால் உடஞ்சிருக்குதுன்னு தான் டாக்டர் எக்ஸ்ரேல சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஆப்ரேஷனும் பண்ண வேண்டி வரும், ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் ஃபர்தராக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை அந்த ஜீவனுக்கு பண்ணுங்க நண்பர்களே. அந்த சகோதரிகிட்ட தான் இந்த ஜீவனை ஒப்படைச்சிருக்கேன். அவங்க பொறுப்பெடுத்திருக்காங்க. எல்லா செலவுகளும் அவங்க தான் ஏற்றுட்ருக்காங்க. தயவுசெய்து இந்த ஜீவனுக்கு உதவணும்னு நினைக்கிற சகோதரிகள் உதவி செய்யுங்கன்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே.